நான் அதிகமாக சிந்திப்பது எதைப் பற்றி என்றால், கடவுள், இறைவன், ஆண்டவன், சாமி என்று பல பெயர்களால் அவர்கள் சொல்கிறார்கள், நம்புகிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். அப்படி என்றால் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேள்வி என்னவென்றால், கடவுள் என்றால் என்ன? அது ஒரு ஆளா? பரம்பொருள் என்று கூட சொல்கிறார்கள். அது ஒரு பொருளா? ஆண்டவன் என்றால் எதை ஆண்டவன்? இறைவன் என்றால் இறை, இறை என்றால் அதுவும் கடவுள்தான். இறைவன், அவன் இறைவன், எல்லா இடத்திலும் நிறைந்து நிற்பவன். இப்படியெல்லாம் எல்லோரும் சொல்கிறார்கள், நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏனென்றால் எல்லோரும் அவர்கள் நம்பிக்கையாகத்தான் வைத்திருக்கிறார்கள். யாரையாவது நான் கேட்பதுண்டு, நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா என்றால், இல்லை, நான் பார்க்க பார்த்ததே இல்லை என்பார்கள். இஸ்லாமியர்கள் கூட இறைவன் இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் உருவம் இல்லாதவர் என்று அவர்கள் சொல்வார்கள். அந்த மதம் சொல்கிறது. இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் விதவிதமான கடவுள்கள், ஒன்று ரெண்டு அல்ல, நூற்றுக்கணக்கான கடவுள்களை அவர்கள் வைத்துள்ளார்கள். இது எல்லாமே புராணத்தின் அடிப்படையில்தான் இந்த கடவுளின் பெயர்கள் எல்லாம் அமைகிறது. ஆதிவாசிகள் என்று இருக்கிறார்கள். உலகத்திலே பல பழ௩்குடிகள், ஆதிவாசிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இயற்கையை நினைப்பார்கள், வழிபடுவார்களா என்று தெரியாது. அந்தமானில் ஒரு தீவு ஒன்று இருக்கிறது. அந்த தீவில் வாழக்கூடிய மக்கள் யாரையும் சேர்த்து கொள்வதில்லை.
யார் உள்ளே போக நுழை நினைத்தாலும் அவர்களை கொன்று விடுகிறார்கள். அப்படி ஒரு தீவு அந்தமானில் இருக்கிறது. பலர் முயற்சி செய்தார்கள், கொன்றுவிட்டார்கள். ஏன் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா? சென்டினல் தீவு என்று சொல்வார்கள், Sentinel Island. அங்கே அரசும் இந்திய அரசும் யாரும் போகாதீர்கள் என்று தடை செய்து விட்டார்கள். அந்த பக்கம் போனாவே அங்கே காத்து கொண்டு அந்த ஈட்டியை வைத்துக்கொண்டு தீப்பந்தத்தை வைத்துக்கொண்டு அங்கே காத்திருக்கிறார்கள். அவர்கள் ஆடைகள் அணிவதில்லை. ஆதிவாசிகள் என்பதால் அம்மணமாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு அப்படி ஒன்று இருப்பதாகவே அவர்களுக்கு தெரியாது. இதுபோல பல தீவுகளில் மக்கள் இருக்கிறார்கள், பழ௩்குடிகள், ஆதிவாசிகள் என்று. அவர்களுக்கெல்லாம் இந்த கடவுள் இருப்பதாகவும் கோவில் இருப்பதாகவும் இதுதான் கடவுள், இதுதான் இறைவன், இதுதான் ஆண்டவன் என்றெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிய தெரிந்தது எல்லாம் மா மரங்கள், விலங்குகள், காடு, அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர், அப்படித்தான் தேனை சாப்பிடுவார்கள். அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை கொன்று சாப்பிடுவார்கள். சமைச்சு சாப்பிடுவது அவர்களுக்கு தெரியாது. அப்படியெல்லாம் தான் உலகத்தில் பலவிதமாக இருக்கிறார்கள். யார் இந்த கடவுளை பற்றி அதிகமாக சொல்பவர்கள்? நாகரிகம் அடைந்தவர்கள்தான். எதற்காக இந்த நாகரிகம் அவர்களை மதங்களை வைத்து அவர்களை எல்லாம் பிரித்தது? இது எல்லாம் பிரிவினைதான். சுமார் ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். நாற்பத்தஞ்சு லட்சம் வருடமாக மனித இனம் இரு வாழ்ந்து வருகிறது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த கடவுளை பற்றி தெரியாது. ஏனென்றால் போராட்டமே அவர்களுக்கு உணவை சேகரிப்பதிலும் ஏதாவது பத்திரமாக அவர்கள் தங்குவதும் இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையே நடந்து இருக்கிறது. அவர்களுடைய எலும்புக்கூடுகளை வைத்துத்தான் இந்த மக்கள் எந்தெந்த மாதிரி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் தெரிகிறது. புதைப்பிடங்கள், அப்பொழுது புதைக்கும் வழக்கம் கூட கிடையாது. எரிக்கிற பழக்கம் என்பது பிறகுதான் வந்தது. அதுவும் குறிப்பாக இந்த பார்ப்பனர்கள்தான், அவர்கள்தான் எரிக்கக்கூடியது இது. ஆனால் மற்ற இடத்தவர்கள் சமாதியை வைத்து விடுவார்கள், இல்லது புதைத்து விடுவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆதிகாலம் தொட்டு புதைக்கும் வழக்கம்தான் இருக்கிறது, எரிக்கும் வழக்கம் இல்லை. காரணம், இந்த அகழ்வாராய்ச்சியின் பொழுது ஈமச்சடங்கு செய்த பொருள்கள் கிடைத்தது, அந்த தகழிகள் என்று சொல்கிறோமே அது கிடைத்தது. அவர்கள் வழிபாட்டிற்கு அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் இருக்கிறது. இப்படித்தான் இந்த கீழடி நாகரிகத்தில் தோண்டும் பொழுது கிடைத்த பொருள்களை வைத்து நமக்கு தெரிய வருகிறது. சிந்து சமவெளி நாகரிகமும் ஒரு சிறப்பான நாகரிகமாக இருந்துள்ளது. அங்கே அருமையான கட்டிட வேலைப்பாடுகள் இருந்திருக்கிறது, குளிக்கும் இடம் இருந்திருக்கிறது. சுட்ட செங்கல்லினால், அழகான செங்கல்லினால் வைத்து அவர்கள் கட்டிடங்களை கட்டியுள்ளார்கள். இதுபோல தமிழ்நாட்டிலும் கீழடி என்று சொல்லக்கூடிய ஆதிச்சநல்லூர் மற்றும் பல இடங்களில் அவர்கள் கிடைத்தது எல்லாம் ஆதிகாலம், அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு. ரெண்டாயிரத்தி அறுநூறு என்பது மூவாயிரம் என்று கூட சொல்லலாம், அதற்கும் முற்பட்ட இதுவும் சொல்லலாம். அதையெல்லாம் புதைந்து போய்விட்டது, அழிந்து விட்டது, அதனால் மண் மூடிவிட்டது. எத்தனையோ பிரளயங்கள் இந்த பூமியிலே நடந்துள்ளது. அதுபோல ஒரு பிரளயத்தில்தான் இந்த சிந்துவெளியும் அழிந்து போய்விட்டது, குமரிக்கண்டம் அழிந்து போய்விட்டது. எத்தனையோ இடங்கள் கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள் அழிந்துவிட்டன. சில நேரத்தில் பூக பூகம்பத்தினாலும் பல இடங்கள் அழிந்துவிட்டன. இதையெல்லாம் தோண்டி பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று தெரிகிறதே என்று பார்க்கும் பொழுது, ஏதோ ஒன்று இருக்கிறதே என்று தோண்டும் பொழுதுதான் அவர்களுக்கு எல்லாம் கிடைத்துள்ளது. இதுதான் நிதர்சனம். உலகத்திலே இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. எல்லோரும் வேறு விதமாக அவர்கள் கருதி மக்களை ஏமாற்றி மடைமாய்க்கிறார்கள் என்பது எனது கருத்து. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பதற்கு முக்கிய காரணம் யார் என்று தெரியாது. எல்லாரும் சொல்வதைப் போல சிலைகளை வைத்து இவர் இதுதான் கடவுள் என்று சொல்கிறார்கள், மரத்தை காமித்து இதுதான் கடவுள் என்கிறார்கள், பொம்மைகளை வைத்து இதுதான் கடவுள் என்கிறார்கள். உண்மையிலேயே எப்படி கடவுள் என்றால் தன்னை அவர் வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டுமல்லவா? அப்படி ஏதுமே யாரிடமும் வெளிக்காட்டுவது இல்லை.
இதை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அப்படி ஒன்று இல்லை, எனக்கு தெரியாது என்று சொன்னவர் கௌதம புத்தர், சித்தார்த்தா என்ற கௌதம புத்தர். அதுபோலவே மகாவீரரும் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்துள்ளார்கள். அவர்களில் கடைசியாக வந்தவர் இந்த மகாவீரர். அவரும் இந்த கடவுள் இருப்பதாக நம்பவில்லை. இதுபோல பல ஆதிகாலத்தில், ஈவன் வேத காலத்தில் கூட அவர்கள் கடவுள் இருப்பதாக நம்பவில்லை. வேதங்கள் தான் முக்கியம். வேதங்கள் தான் இந்த கடவுள்களுக்கே தொடக்கம். வேதங்களை மறுத்தவர்கள் இந்த சமணர்கள், இந்த பௌத்தர்கள், சார்வாகர்கள். பொருள்வாதத்தைத்தான் அவர்கள் முன்னெடுத்தார்கள். நாம் பார்க்கக்கூடியது அனைத்தும் பொருள்கள்தான், வேறு எதுவும் இல்லை. தோ வானத்தில் பார்த்தால் அங்கே என்ன இருக்கிறது? அதுவும் ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு உயரத்தில் போனால் எதுவுமே இல்லை, இருள்தான் அங்கே இருக்கிறது. வெளிச்சம் படக்கூடிய இடத்தில் ஏதாவது இருந்தால்தானே தெரியும், இல்லை என்றால் தெரியாது. அப்படித்தான் இந்த எல்லாமே இருக்கிறது. மக்களை அவர்களை ஊனப்படும் மனதில் ஊன ஊனப்படுத்தி விட்டார்கள். அவர்களுக்கு சிந்திக்க சிந்திக்க முடியாமல் சிந்திக்க முடியாமல் செய்துவிட்டார்கள். மூட நம்பிக்கைகளை மனதில் சிறுவயதிலிருந்தே அவர்கள் வைத்துள்ளார்கள். அதனால்தான் இதை நம்புவதற்கு மறுக்கிறார்கள், யோசிப்பதற்கு, சிந்திப்பதற்கு, ஆராய்ச்சி செய்வதற்கும் மறுக்கிறார்கள். உலகம் இப்படித்தான் இருக்கிறது. நான் மட்டும் ஏன் வித்தியாசமாக இருக்கிறேன் என்றால், நான் உண்மையை தேடுகிறேன். உண்மையை தேடும் பொழுது இதெல்லாம் பொய்யன் பொய்யாக எனக்கு படுகிறது. அதனால் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.